அலாம் வலைக்கம் வரமத்துல்லா நபி சல்லாஹூ அலைவாசல்லம் அவர்களிடத்தில் ஒரு அராபி ஒரு கிராமவாசி வருகிறார் வந்து சொல்கிறாள் யார் அசூல் அல்லா அல் அகூலு அல்லாவின் தூதரே எனக்கு ஒரு வார்த்தையை நீங்கள் படித்து தாருங்கள் அகூலுஹு அதை நான் சொல்வதற்குன்னு கேட்குறார் அப்போ வார்த்தை என்று சொன்னால் இந்த இடத்துல அவர் ஒரு துவாவை தான் கேட்கிறார் எனக்கு ஒரு துவாவை படித்து தாங்க நான் சொல்றதுக்குன்னு கேட்கிறார் அப்போ நபி சொல்லலாஹு அலை வசல்லம் அவர்கள் அவருக்கு ஒரு துவாவை படித்து கொடுக்கிறார்கள் என்ன துவா சொன்னாங்க மனிதனே நீ இப்படி சொல்லு கொல் நீ இவ்வாறு சொல்லு ல இலாஹ இல்லல்லா வஹ்தஹூ லா ஷரீக லஹ் ல இலாஹ இல்லல்லா வஹ்தஹூ லா ஷரீக லஹ் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி லில்லாஹி கதீரா சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ன சொல்கிறாங்க முதலாவது لا اله الا الله وحده لا شريك له فرقصوا القرار قال الله اكبر كبيرا والحمد لله كثيرا سبحان الله رب العالمين فرقصوا القرآن لا حول ولا قوه الا بالله العزيز الحكيم لا حول ولا قوه الا بالله العزيز الحكيم مضل سنار قال لا اله الا الله وحده لا شريك له فرقصوا القرار قال الله اكبر كبيرا فرق سول قال آه والحمد لله كثيرا فرق سول سبحان الله رب العالمين ها آه قال لا حول ولا قوة إلا بالله العزيز الحكيم يعني سول يقول دار أبو ودنة عند عربي سبحان الله يقولوا نونك سالي كرامة مني الله تعالى عرب قال يبتي القرآن ده أشد كفرا ها ونفاقا وأجدر அல்லா அல்லாது அல்லாஹ் இந்த கிராம மக்கள் நாங்கள் சொல்லுவோம் சொல்லுவோம்ஜா கிராமவாசிகள் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த என்ன வன்னஞ்சம் படைத்தவர்கள்னு சொல்லுவாங்களே கொஞ்சம் கடுகடுப்பான ஆட்கள் வந்து கேள்வி கேட்டாலும் கூட சும்மா கேட்க மாட்டாங்க சும்மா அந்த கடுப்போடு கடுமையான வார்த்தைகளை பாவித்தான் கேட்பார்கள் ஒரு முறை நபி அவங்க வைக்கிற நேரம் ஒரு சபைக்கு ஒரு கிராமவாசி வந்தாராம் வந்து கேட்டாராம் மம்மிக்கு முகம்மத் உங்களில் யார் முகமது என்று கேட்குறார் மன்மீங்கம் முகம்மத் உங்களில் யார் முகமது அப்போ நபி அவங்க சாஞ்சி கொண்டிருந்தாங்கண்ணா இவர் இப்படி ஹோன்னு சத்தம் போட்டு பேசினதோடு எலும்பி உட்காந்துட்டாங்கண்ணா ஆனா முகமது நான் தான் முகம்மதுன்னு கேட்டான் அடிச்சுட்டு வாங்க தெரியும் அப்படித்தானே வார வார்த்தை பார்த்தா என்ன கடுமையான ஒரு போக்கு கேட்டாங்க யா முகம்மத் நான் உன்னிடம் சில கேள்விகளை கேட்க போகிறேன் கேள்வி சும்மா இல்லை கடுமையாக கேட்க போகிறேன் சும்மா லேசான கேள்வியும் இல்லை கேள்வி கேட்க போகிறேன் கடுமையாகவும் கேட்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு சில கேள்வியில் கேட்கறாரு அந்த ஹரிச வேறு நேரத்தில் சொல்லுவோம் இல்லை பயன் அங்கால போயிடும் சரி இப்போ இந்த ஹரீஸ்ல சகோதரர்களே அவர் என்ன சொல்கிறார்கள் அந்த கிராமி வாசித்த ரபி அவங்க இந்த திக்கிற சொல்லி கொடுத்த உடனே பாருங்க அவர் எவ்வளோ நுணுக்கசாலி அவர் உடனே சொன்னாராம் யார் சூலல்லா அல்லாவின் தூதரே ரப்பி இப்போ நீங்கள் சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் இது அல்லாவுக்கு இது நான் அல்லாஹ் புகழ்கிற வார்த்தை ஃபமாலி எனக்கு என்ன இப்போ நீங்கள் சொல்லி தந்த வார்த்தைகள் இருக்குதே இவைகள் அல்லாவுக்கு அவனை புகழ்வதற்காக கூறும் வார்த்தைகள் ஃபமாலி எனக்கு என்ன எனக்கு என்ன கிடைக்கும் அதை சொல்லுங்கள் சரியா நான் கேட்குற பிரார்த்தனை அப்படித்தான் நான் கேட்டால் அது எனக்கு கிடைக்கணும் அப்படியான ஒரு பிரார்த்தனை சகோதரர்களே அவருக்கு நபி சல்லல்லாஹூ அலைவாசல்ல அவர்கள் சொல்கிறார்கள் கொல் சொல் அல்லாஹும் மக்புர்லி வர்ஹம்னி வஹ்தினி என்ன சொன்னாங்க அல்லாஹும் ஒர் வர்ஹம்னி வஹ்தினி வர்சுகுனி நான்கு வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்தார்கள் அல்லாஹூ மக்புலி வர்ஹம்னி வஹ்தினி ஹரீசனுடைய அறிவிப்பாளர் சொல்கிறாரு வாபினி என்ற ஒரு வார்த்தையும் இருப்பதாக நினைக்கிறேன் எனக்கு டவுட்டுன்னு சொல்கிறார் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது ஆனால் வேறு அறிவித்தல்ல வந்திருக்குது நபியவங்க புதுசாக யாரும் இஸ்லாத்துக்கு வந்தால் அவங்களுக்கு தொழுகையை படித்து கொடுப்பார்களாம் தொழுகையை கற்றுக் கொடுப்பார்கள் பிறகு இந்த வார்த்தைகளை சொல்லிக் கொடுப்பார்கள் என்று நபி அவங்க சொல்லி கொடுத்த அந்த வார்த்தைகளில் இந்த நாளோட சேர்த்து ஆஃபினியும் சேர்ந்து வருது அல்லாஹூர்லி வர்ஹம்னி வஹ்தினி அப்போ எத்தனை வார்த்தையாச்சு நாளோட சேர்ந்து அஞ்சாச்சு இன்னும் ஒரு ஹதீஸ் வருவது ஒரு சஹாபி வந்து கேட்குறாரு அல்லாவின் தூதரே எனக்கு நீங்கள் ஒரு வார்த்தையை படித்து தாருங்கள் என்று சொன்ன நேரத்தில் ரசூலுல்லா இந்த நாலு வார்த்தைகளையும் கற்றுக் கொடுத்து விட்டு ஆஃபினி இல்லாமல் மற்ற நாலு வார்த்தையும் சொல்லி கொடுத்து விட்டு இந்த நாலு விரலையும் காட்டி சொன்னாங்க இது துன்யா ஆஹ்ரா எல்லா நன்மையையும் உனக்கு சேர்த்து விடும் என்று சொன்னார்கள் சகோதரர்களே தொழுகையில் பாங்குக்கு விற்காமத்துக்கு விடைப்பட்ட நேரத்தில் எந்த நேரங்களெல்லாம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ சுஜூதில் இருக்கிற நேரம் அத்தகையாத்து ஓதி முடிஞ்ச பிறகு பாங்குக்கும் காமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் இப்படியான நேரங்களில் நாம் சுருக்கமாக இரத்தின சுருக்கமாக எல்லா நன்மைகளையும் உள்ளடக்கி கேட்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம படிச்சுருந்துருக்கிறாங்க சும்மா சொல்லலாம் அல்லாஹூ அஃப்ருலி வர்ஹம்னி வஹதுனி நிஜா பாருங்கள் ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க அல்லாஹூம் அக்புர்லி ஒர்ஹம்னி அல்லாஹும் அக்புர்லி ஒரு ஹம்னி யா ல்லா என்னை மன்னித்து விடு எனக்கு அருள் செய் அல்லாஹ்வுடைய அருளும் மன்னிப்போம் ஆதமலை சலாத்து வலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த துவாவை எடுத்து பாருங்க சூரத்துள்ள யாராவல் அல்லாஹ் சொல்கின்றான் ஃபுசனா என்ன சொன்னாங்க யா எங்களுக்கு நாங்கள் அநியாயம் செய்து விட்டோம் வலம்னா அம் ஃபுசனா எமக்கு நாம் அநீதி இழைத்து விட்டோம் புறகு என்ன சொன்னார்கள் ஒ இல்லம் தக்ஃபிர்லெனா ஒத்தர் ஹம்னா நீ எங்களுக்கு மன்னிப்பு வழங்கி அருள் செய்யாவிட்டாள் என பூனன் நமினல் ஹாசிரி நாம் நஷ்டவாளர்களில் உள்ளவர்களாக ஆகிவிடுவோம் நஷ்டவாளர்களில் உள்ளவர்களாக ஆகிவிடுவோம் அப்போ பாருங்கள் ஆரம்பத்தில் ஆதன் நபிக்கு தௌபா ஏறத்துக்கு அல்லாஹ் படித்து கொடுத்த வார்த்தையே என்னதான் அல்லாஹ் மஹுலி ஒரு ஹம்னி தான் சொல்கிறாங்க வ இல்லம் தக்ஃபிர்லனா ஒத்தர் ஹம்னா நீ எங்களுக்கு அருள் செய்து எங்களை மன்னிக்காவிட்டால் நாம் நஷ்டவாளர்களாக ஆகிவிடும் சகோதரர்கள் ஆதம் அலைசலாத்துக்கு வந்த பிறகு வந்த ஒரு பெரிய நபி தான் யார் நூஹு அலைசலாம் அப்படித்தானே நூஹு நபியினுடைய வரலாறு அல்லாஹு தாலா சொல்லும்போது அவருடைய மகன் மலைக்கு மேலே ஏறிட்டார் ஏறி என்ன சொன்னார் காலச அவி இலஜபரி யசி மினல்மா நான் இந்த மலைக்கு மேலே ஏறி என்னை காத்துக்கொள்வேன் கொள்வேன் யாபுனை இயற்கம் மகனே என்னோடு கப்பலில் ஏறிரு என்னோட கப்பலில் ஏறிது உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும்னு சொன்ன நேரத்தில் ஒரு பிரமாண்டமான மலையை காட்டி ஜபல் நான் இந்த மலைக்கு ஏறு என்ன செய்வேன் என்னை காத்து கொள்வேன் என்று அவர் சொன்னார் காலலா அல்லாவுடைய தண்டனையிலிருந்து உன்னை பாதுகாப்பது வேறு எதுவும் இருக்க மாட்டாது மகனே என்று சொல்லியும் கூட என்ன செய்யல அவர் கேட்கல பேசிக்கொண்டிருக்கும்போது அலை வந்து முடியல அல்லா சரத்திர சொல்கிறான் உடனே நூகு நபி மகன் தானே உள்ளத்தில் கவலை வந்தது யா என் மகன் என்று கத்தினார்கள் யா என் மகன் என்று சொன்னார்கள் அல்லாஹ் என்ன சொன்னான் இன்னஹூ லைஸ் இன் நூஹே அவன் உன்னுடைய மகன் அல்ல அல்ல அவன் உனது மகன் இன்னஹூ அல்லிக் இன்னஹும் அவன் ஒரு சாலிகான ஒரு நல்ல செயல் அல்ல நல்லவர் அல்ல என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சகோதரர்களே நூஹு நபிக்கு என்ன செய்தான் உபதேசம் செய்தான் நூஹே இன்னி அயதுக அன் தகூன மினல் ஜாஹிலீன் நீ மடையர்களில் ஒருவனாக ஆகிவிடக் கூடாது என்று உனக்கு நான் உபதேசிக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னான் அப்போ உடனே நூஹு நபிக்கு விஷயம் விளங்கிட்டு என்ன சொன்னாங்க யா அல்லாஹ் உன்னிடம் மன்னிப்பு நான் கேட்கிறேன் அப்போதும் அந்த வார்த்தையை தான் சொன்ன இல்லா தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி யா அல்லாஹ் நீ என்னை மன்னித்து நீ எனக்கு அருள் செய்யாவிட்டால் நான் நஷ்டவானனாக ஆகிவிடுவேன் என்று நூஹு அலைஹிஸ்ஸலாமும் அந்த வார்த்தையை தான் சொன்னார்கள் சோதரனையும் அல்லாவிடத்தில் மன்னிப்பு அல்லாவுடைய அருள் இந்த ரெண்டையும் வேண்டக்கூடிய வார்த்தையை நம்பியவர்கள் கற்றுத்தந்திருக்கிறார்கள் பிறகு சொல்கிறார்கள் என்ன வஹ்தினி எனக்கு நேர்வழியை காட்டு இதைத்தான் நாம் நாளாந்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு தொழுகையிலும் அல் நேர் நேர்வழியை காட்டு என்று துவா கேட்கிறாரு வாயால் கல்வாலை இல்லை அதனால தான் நேர்வழி கிடைக்கிது இல்லையோ என்னமோ தெரியாது என்ன அல்லாஹும் மஹதினஸ்ரா அல் முஸ்தகிம் என்று சொல்லும்போது மூளை எங்கே இருக்குது என்னத்தையோ நினைச்சு கொண்டு இஹ் தின்ஸ்ராத் அல் முஸ்தகி ஆனால் அல்லாவை நினைத்து அல்லாவிடத்தில் நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்ற முழு உணர்வோடு யா நேர்வழியை எனக்கு காட்டு என்று ஒரு அடியான் பிரார்த்தனை செய்தால் சகோதரர்களே அந்த பிரார்த்தனையை தொடர்ந்து செய்து வந்தால் அந்த மனிதனை தவறான வழியில் அல்லாஹ் விடுவானா யோசிப்பார்கள் ஒரு மனிதன் மன அதாவது உருக்கத்தோடு அல்லாவிடத்தில் சாலையப்பட்டவனாக அல்லாவிடம் யாழ்லா எனக்கு நேர்வழியை காட்டிடு யாழ்லான்னு கேட்டால் அவன் தவறான வழியில் இருந்தாலும் அல்ல அவனை கொண்டாந்து நேர்வழியில் சேர்த்துருவான் எஹ்தின் சராத் அல் முஸ்தகீம் அப்போ நபி அவங்க இந்த துவால் அதையும் வஹ்தினி எனக்கு நேர்வழியை காட்டு பிறகு சொன்னார்கள் எனக்கு ஆரோக்கியத்தை வழங்கு சகோதரர்களே ஆரோக்கியம் என்பது மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒரு அம்சம் மனிதனுக்கு மிக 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 தேவையான பாக்கியங்கள் மிகச்சிறந்த பாக்கியம் மனிதனுக்கு ஆரோக்கியம் தான் அதனால தான் நபி அவங்க ஒரு ஹதீஸ்ல என்ன சொன்னாங்க தனது இல்லத்தில் காலையில் எலும்பும் போது அச்சம் இல்லாதவனாக எந்த பயமும் இல்லை கள்ளம் வந்துருவான் பயம் இல்லை பம்ஸ் வரும் பயமும் இல்லை ஏன்னா எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் காலையில் விழுத்து எழும்புகிறார் சொன்னாங்க ஆமீனன் ஃபி சிற்பிஹி தனது இருப்பிடத்தில் தனது வீட்டில் தான் வாழும் இடத்தில் அபயம் பெற்றவனாக அச்சமில்லாதவனாக காலையில் எழுகிறான் இன்னும் சொல்கிறார்கள் என்னிகி தனது உடலில் ஆரோக்கியம் பெற்றவனாக வீட்டில் அமைதி அச்சமில்லாத நிலைமை தன் உடம்பில் ஆரோக்கியம் நிறைந்தவனாக இன்னும் சொன்னார்கள் அவனுடைய அன்றைய தினத்திற்குரிய சாப்பாடு அவன்கிட்ட இருக்குமானால் அன்றைய நாள் கூத்து யௌமிஹின்றாங்க மாஷா இல்ல ஃப்ரிட்ஜ்லேயும் ஒரு மாசத்துக்கு சாமான் ஸ்டோர் பண்ணி வச்சிக்கிறாங்க மாத கணக்கில் சாப்பிடுவதற்கு நபி அவங்க சொல்றாங்க அன்றைய நாளுக்குரிய உணவு அவரிடம் இருக்குமானால் மூன்று பாக்கியங்கள் உடலில் ஆரோக்கியம் வீட்டில் அமைதி பாதுகாப்பு பிறகு தன்னுடைய அன்றைய நாளுடைய உணவு தேவை இருக்கிறதா சொன்னாங்க மொத்த உலகமும் அவருக்கு கிடைத்தது போன்று நான் மொத்த உலகமும் அடைந்தவரை போன்றவர் சோதர்லேயே ஒரு மாத வளர்க்கு நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கூட நாளைக்கு உசிரோட இருக்குமா மனுஷனுக்கு நிச்சயம் இல்லை ஏன்னா நாளையத்தினுடைய அந்த உணவு வாய்க்காம அன்றைய தினத்தினுடைய உணவுன்னு சொல்கிறாங்க இந்த மூணும் இருக்கிறதா அல்லாஹ் உலக பாக்கியத்தை நீ பெற்றவர் இந்த மூணும் இருந்து இதனுடைய முந்நூறு மடங்கு அதிகமாக இருப்போம்னு இன்றைக்கு என்ன நினைக்கிறான் ஒன்றுமில்லையேங்கள்ட்டு நினைக்கிறான் மூணும் இருக்குது அதை விட முன்னூறு மடங்கு கூடயும் இருக்குது ஆனால் என்ன நினைக்கிறாங்க எல்லாம் எங்களுக்கு பாக்கியம் செய்யலைன்னு நினைக்கிறாங்க சோதனை பிறகு நீ கடைசியாக சொல்கிறார்கள் எனக்கு ரிஸ்க் அலி என்று சொல்கிறாங்க ரிஸ்க்குன்னு சொன்னதோடு எங்களுக்கு மூளை டக்குன்னு போகிறது சாப்பாடு தான் ஆனால் ரிஸ்க் என்றது சாப்பாடு மட்டும் வாழ்க்கையினுடைய மொத்த தேவை மரியம் அலைசலாம் அவர்களிடத்தில் ஜக்கரியா நபி வருவாங்களாம் சொல்கிறான் அலைஹா எல்லாம் சொல்கிறாங்க வரும் போதெல்லாம் பார்ப்பாங்க ரிஸ்கா மரியமிடத்தில் ரிஸ்க் இருக்கும் அங்கே ரிஸ்க்குன்றா சாப்பாடு தான்

லவுக்கு முடியுமே எனக்கு வாரிசு தர்றத்துக்கு பாருங்க இதை பார்த்த உடனே மரிய ஜக்கரியா நபிக்கு அந்த உணர்வு பிறந்தது எல்லாம் சொல்றான் ஹுனாலிக்க அங்கு ஜக்கரியா என்ன செய்தார் த ஆ ரப்பா அல்லாஹை அழைக்க ஆரம்பித்தார் ரப்பி ஹபிலி மில்லதும் கதுர் ரிய தன் தைவ உன்னிடத்திலிருந்து எனக்கு ஒரு சாலிஹான சந்ததியை கொடு இன்ன க அந்த சமி ரொப்பானா மில்லதும் கதுர்றிய தன் தைவ இன்னக்க சமி உத்வா நீதுவாவை செவி சாய்ப்பவனாக இருக்கிறான் இப்போ சக்கரி ஆலை கேட்டது சாப்பாடையா சக்கரி ஆலை சார் சாப்பாடா கேட்டாங்க இல்ல அவங்க சந்ததியே கேக்குறாங்க என்ன விசாலமான அர்த்தமுடையது வாழ்க்கையினுடைய அனைத்து பாக்கியங்களும் என்ன ரிஸ்க் தான் அப்ப நபிசல்லாஹ் அலை வசலம் அவர்கள் ஐந்தாவதாக எங்களுக்கு கற்றுத்தந்த சிறிய வார்த்தை ஆனால் பல பொருட்கள் செறிந்த வார்த்தை என்ன சொல்கிறார்கள் எனக்கு ரிஸ்க் அலி என்று சொல்கிறார்கள் இந்த துவாவை அடிக்கடி ஓதும் பழக்கத்தை உருவாக்குவோமா உருவாக்குறதுக்கு பாடமாக இருக்கணும் அப்படிதானே என்னதுவா அஞ்சு வார்த்தைகள் ஒன்றென்ன அல்லாஹும் பிறகு வர்ஹம்னி பிறகு வஹ்தினி பிறகு பிறகு பிறகுனி சகோதரர்களே நாம் இதை பெற்றவர்களாக இருந்தாலும் கூட அது என்னிடம் நிரந்தரமாக இருப்பதற்காக அல்லாவிடம் பிரார்த்தனை செய்யணும் இப்போ யாராவது ஒருத்தர் மாஷா அல்லாஹ் இந்த அஞ்சும் இருக்குதானே எங்கள்கிட்ட அல்லா என்ன மன்னிச்சுட்டான் யார் எனக்கு எப்படி தெரியும் அல்லா எனக்கு அருள் செய்தார் என்றது எனக்கு எப்படி தெரியும் சகோதரர்களே வாழ்க்கையில் சில அடையாளங்களை வைத்து நாம் தீர்மானிக்கிறோம் இருந்தாலும் நபி சல்லா அலைவசம் புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவருக்கும் என்ன செய்தார்கள் இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள் இதே போன்று என்ன செய்தார்கள் ஒரு கிராமவாசி வந்து கேட்ட நேரத்திலும் கூட என்ன செய்கிறார்கள் இந்த துவாவை ஓதுங்கள் இது வாழ்க்கையின் அனைத்து நன்மைகளையும் உங்களுக்கு ஒன்று சேர்த்து விடும் என்று கூட சொன்னார்கள் சகோதரர்களே அந்த அல்லாஹூ மக்ஃபுலி வர்ஹம்னி என்ற அந்த தொடரில் ஞாபகம் ஊட்ட வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான ஒரு திக்ரு தான் எங்களுக்கு தெரியும் அபு பக்ர சித்தி அனு அவர்கள் நபியிடத்தில் வந்து இதே மாதிரி ஒரு கோரிக்கையை வைத்தார்கள் யார் சொன்னார்கள் அல்லாவின் தூதரே எனக்கு ஒரு துவாவை படித்து தாருங்கள் நான் அதை தொழுகையில் ஓத வேண்டும் என்று சொன்னார்கள் தொழுகையில் துவா கேட்கிற நேரம் எது தொழுகையில் துவா கேட்குற நேரம் சுஜூத் அடுத்தது ஓதி முடித்த பிறகு அப்படி அவங்க சொன்னாங்க யார் உங்களில் ஓதி முடித்தாரோ அவர் என்ன என்ன செய்யட்டும் சொன்னாங்க சொன்னாங்க அவர் விரும்பிய துவாவை செய்யட்டும்னு ஆஹ்ராவுடைய சகல துவாக்களை நீங்கள் செய்யலாம் அந்த சந்தர்ப்பத்தில் கேட்கலாம் அப்போ சித்திக்கிறவங்க கேட்குறாங்க யாரை சொல்ல எனக்கு ஒரு துவாவை அந்த துவா துவாவாக இருக்கணும் சகோதரர்களை அதிசயம் ஆச்சரியம் நபி அவங்க அபூபக்கருக்கு கற்றுக் கொடுத்த துவா இந்த உம்மத்தில் எவன் மிகப்பெரிய பாவி என்று நாம் தேர்வு செய்தால் ஒருவரை இவர் தான் உம்மத்தில் ஆகப்பெரிய பாவி என்று தேர்வு செஞ்சுட்டோன்னு வைங்க அவருக்கு தான் அந்த துவா படித்து கொடுத்துருக்கணும் சரிச்சா ஆனால் நபி யாருக்கு படித்து கொடுத்தாங்க யார் உம்மத்தில் ஆக டப் லெவலில் உள்ளவரோ முகமது நபிக்கு பிறகு இந்த உம்மத்தில் சிறந்தவர் அபூபக்கர் என்பது இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களுடைய ஏகமனதான கருத்து யாராவது ஒருவர் கூறினால் அபூபக்கர் அல்ல உமர்தான் சிறந்தவர் என்று கூறினார் மிக பெரும் தவறை செய்து விட்டார் இஸ்லாமிய உம்மத்துடைய நம்பிக்கைக்கு முரணாக கருத்து சொல்லிவிட்டார் என்பது அர்த்தம் அபூபக்கரா உமரா என்று வந்தால் அபூபக்கர் தான் அலியா உஸ்மானா என்று வந்தால் உலமாக்கல் இடத்துல அதில் கருத்து வேற்றுமை இருக்குது அலியா உஸ்மானா உஸ்மான் அல்லவங்கள் சிறந்தவர்களா அலி রাদিয়াল্লাহு அன்ஹு சில உலமாக்கள் அலி சிறந்தவர் சில உலமாக்கல் ஆனால் அபூபக்கர் உமரா என்றால் இல்லை யாருமே சொல்லல உமர் அபூபக்கரை விட சிறந்தவர் என்று சொல்லி தான் இந்த உம்மத்தில் நபியவர்களுக்கு பிறகு சிறந்தவர் அந்த அபூபக்கர் கேள்வி கேக்கும் நபி சொல்லி கொடுத்த দোয়া என்ன சொன்னாங்க ஐயா ابوبكر இப்படி சொல்ல اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا يا الله ينعமாவுக்கு நான் மிகப்பெரிய அநியாயம் செய்து விட்டேன் اللهم اني ظلمت نفسي

அந்தல் ரஹீம் எனக்கு செய் நீதான் மன்னிப்பவனாக இருக்கிறாய் நீதான் அருள் செய்பவனாக இருக்கிறாய் சகோதரர்களே மக்புரா ரஹ்மா இந்த ரெண்டை தான் அபூபக்கருக்கும் சொன்னார்கள் ஆனால் அதிசயம் நான் சொன்னது போன்று துவாவை எப்படி ஆரம்பித்தார்கள் தனது பலவீனத்தை முறையிட வைத்தார்கள் அபூபக்கர் உம்மத்தில் உயர்ந்தவர் என்பதற்காக அல்லாவுக்கு முன்னால் நீங்கள் பெரியால் ஆகிட முடியாது அல்லாவிடத்தில் சொல் இன்னியன் யா அல்லா என் ஆன்மாவுக்கு நான் மிகப்பெரும் அநியாய சகோதரர்களை இதை படிச்சு தராங்க அபுபக்கர் நல்லவர் சந்தேகம் இல்லை அவர் இந்த உலகத்தில் ஏனையவர்கள் செய்தது போன்று தீமை செய்தவர் அல்ல இருந்தாலும் அபுபக்கருக்கே இப்படி என்றால் ஏனையவர்கள் எங்கனம் அதனால இந்த துவாவும் நாம் மனநம் செய்து அதாவது தொழுகையில் ஓத வேண்டிய லிக்ருகளில் ஒன்று அல்லாஹும் அந்த சகோதரர்களே துவாக்களை நாம் மனநம் செய்ய வேண்டும் பிள்ளைகளுக்கு நாம் அதனை இப்போதே மனப்பாடமாக்கி கொடுக்க வேண்டும் اللهم اني استخيرك بعلمك واستقدرك بقدرتك واسالك من فضلك العظيم انك تعلم ولا اعلم وتقدر ولا اقدر وانت علام الغيوب اللهم ان كنت تعلم ان هذا الامر في خيرا لي في ديني ودنياي واهلي اللهم إن هذا الأمر <سؤال> خيرا لي في ديني ودنياي فاصرفني وفقه لي وبارك لي فيه اللهم <سؤال> إن كنت تعلم أن هذا الأمر <سؤال> ليس فيه خيرا لي في ديني ودنياي فاصرفه عني واصرفني عنه إذا نانغ سيربرايت لفهرماكني دعاء மதர்சால ஓதர காலத்தில் மனனம் செய்ய வைத்தார்கள் சகோதரர்களை சிறுபிராயத்தில் நாம் மனனம் செய்து விட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் அது நடைமுறையிலும் இருக்கும் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் என்ன எதிர்காலத்தில் நமக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் எனவே பிள்ளைகள் தேவையான சந்தர்ப்ப துவாக்களை சாப்பிட்ட பிறகு மலசலக்கூடம் செல்லும் போது வீட்டிலிருந்து வெளியே வரும்போது உள்ளே வரும்போது இந்த மாதிரியான சந்தர்ப்ப துவாக்களை மனநம் செய்து இருக்கிறார்களா என்பதை கவனித்து பார்ப்பது பெற்றோர்களுடைய கடமை அலைஞ்சா சகோதரர்களே நாங்கள் முயற்சி செய்யணும் எமது பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுப்பதற்கு அப்போ நாங்கள் பாடமாக்கினா நாங்கள் கற்றுக் கொடுக்கலாம் எங்களுக்கு பாடம் இல்லாட்டி அசரத் மாற வச்சு என்ன எந்த அளவுக்கு நிலமை மாறிப்போச்சுன்னு சொன்னா அண்டை கூட பயனில் ஒரு அஜரத் சொல்றாரு கல்யாணம் முடிச்சு பொண்ணுடைய நெற்றியை பிடிச்சி என்ன செய்வாங்களாம் துவா ஓதுவாங்களாம் என்ன துவா அல்லா ஜிபில் திபல் தஹா அலை வாது பிடிச்சி கொண்டு வாப்பா என்ன செய்கிறான் ஹசரத் ஹசரத் இங்கே வாங்க என்ன துவா செல்லிக் கொடுங்கம்மா அவனுக்கு புண்டாட்டியில் இதை பிடிச்சிட்டு ஓதுற துவாவை அதையும் ஹசரத்தாக வந்து அதுவும் வந்து சந்தர்ப்பத்தில் சொல்லி கொடுக்க வேண்டியதாக இருக்குது ஏன் இதை முட்கூட்டிய பாடமாக கூடாதா அப்போ எனவே எங்களுடைய கவனக்குறைவு எங்களுடைய பொடுபோக்குத்தன்மை மார்க்க விவகாரங்களில் எத்தனையோ மனநம் செய்ய வேண்டியவைகளை நாம் மனநம் செய்யாமல் இருக்கிறோம் இதனால் என்ன நஷ்டம் கோடிக்கணக்கான நன்மைகளை நாம் இழந்து போகிறோம் அவ்வளவுதான் ஆனால் அது எங்களுக்கு விளங்குதில்லை எப்போ விளங்கும் எவ்மு நஷ்டத்துடைய நாள் இருக்குதே அந்த நாளில் விளங்கும் ஆஹா இதெல்லாம் செய்திருந்தால் நன்மை கிடைத்திருக்குமே என்று சொல்லி எனவே அல்லாஹு தாலா நாம் கற்றவைகளை கொண்டு பயன் பெறுவதற்கு அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்ய அனில் அஹமதுல்லாஹின் ஒசல்லாஹு வசல்லம் வபாரக் அலா நபீனா முஹம்மத் வலா அலிஹி வசாஹி அஜ்மாயின் வல்ஹம்லாஹி ரபில் ஆலமீன்